Hi friends, இன்னைக்கு நம்ம இந்த சீரிஸோட அடுத்த எபிசோட தான் பார்க்க போறோம். இந்த எபிசோடோட ஓப்பனிங்ல போன எபிசோட்ல பார்த்த மாதிரியே போயே ஹாங்கோட உடம்புக்குள்ள புகுந்துகிட்டு ஃபேங்க கடத்திட்டு போற கார் முன்னாடி வந்து நின்று தன்னோட பவர் யூஸ் பண்ணி ஒத்த கையாலே அந்த காரை தடுக்கிறா. அந்த காருக்குள்ள இருக்கிறவங்களும் அந்த காரை கிளப்பிட்டு போக ட்ரை பண்றாங்க. ஆனா அவங்களால முடியல. இதுக்கப்புறமா அந்த காரை விட்டு அந்த அடியாளுங்களும் வெளியே வந்து ஹாங்க அடிச்சு போட ட்ரை பண்றாங்க. ஆனா ஹாங் உடம்புக்குள்ள இருந்த போயே தன்னோட பவர்லாம் யூஸ் பண்ணி அந்த ஆளுங்களை அடிச்சு மட்டையாக்குறா. அதுக்கப்புறமா அவங்க உடம்புல ஏதோ ஒரு ஈவில் சக்தி இருக்கிறத பாக்குறா. இதுக்கப்புறமா காரை விட்டு வெளியே வந்த ஃபேங்கும் என்ன நடக்குதுடா இங்கன்ற மாதிரி முழிச்சுக்கிட்டு இருக்கான். அப்ப ஹாங்கு நீ இங்க இருக்கிறது சேஃப் இல்ல, நீ என் கூட இன்னைக்கு என்னோட மார்ஷியல் ஆர்ட்ஸ் ஸ்கூல்லயே தங்கிக்கோன்ற மாதிரி சொல்லிட்டு அவ பாட்டுக்கு போயிட்டு இருக்கா. ஃபேங்கும் என்னமா நீ பாட்டு பேசிட்டு அப்படியே போயிட்டு இருக்க, கொஞ்சம் இரு நானும் வரேன்னு சொல்லிட்டு அவ பின்னாடியே ஓடி போயிட்டு இருக்கான். இதுக்கு அடுத்த சீன்ல இவங்க ரெண்டு பேரும் அந்த மார்ஷியல் ஆர்ட்ஸ் ஸ்கூலுக்கு வராங்க. அப்படி வரும்போது ஃபேங்கு கொஞ்சம் நில்லுமா, நான் உன்கிட்ட பேசணும், இங்க என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியலன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்ப ஹாங்கோட உடம்புக்குள்ள போயே இருந்ததுனால பேசுறதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம், முதல்ல உனக்கு மருந்து போடணும்னு சொல்லிட்டு அவனை உட்கார வச்சு அவனோட அடிப்பட்ட கைக்கு மருந்து போட்டு விட்டுட்டு இருக்கா. அப்படி போட்டு முடிச்சோடனே ஹாங்கோட அண்ணன் லூலியும் அவளை பிடிச்சி இங்க என்ன நடக்குதுன்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கான். அப்போ அவளோட உடம்புக்குள்ள இருந்த போயவும் அதெல்லாம் அப்புறம் சொல்றேன், முதல்ல என் மேல இருந்து கையை எடுன்னு சொல்லிட்டு முறைச்சுக்கிட்டு அங்க இருந்து போறா. லூலிக்கு ஒன்னும் புரியல, இவன் ஏன் வித்தியாசமா நடந்துக்கிறான்னு யோசிச்சுட்டு இருக்கான். இதுக்கப்புறமா அந்த ஸ்கூலுக்கு ஃபேங்கோட அக்கா ஆன் வரா. அவ அங்க உள்ள வரும்போதே அந்த லூலி தடுத்து நிறுத்துறான், நீங்க உள்ள வரக்கூடாதுன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். அதை கேட்ட அந்த ஆனும் என்னடா இது, இந்த ஸ்கூலுக்கு வர எல்லாரையுமே இப்படிதான் நடத்துவீங்களா, நான் என்னோட தம்பியை பார்க்கணும்னு சொல்லிட்டு உள்ள வரா. அப்படி வரும்போதே அந்த லூலி கிட்ட எனக்கு ரொம்ப பசிக்குது, சாப்பிட ஏதாச்சும் எடுத்துட்டு வான்னு சொல்லிட்டு ஃபேங்கு கூட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கா. அந்த லூலியும் உள்ள போய் சாப்பாடு எடுக்கலாம்னு போறான். இதுக்கப்புறமா அந்த ஆனு ஃபேங்கை பார்த்து நான் ரொம்ப பதறி போயிட்டேன், உன்னோட அப்பார்ட்மெண்ட்ல தீ பிடிச்சதுன்னு கேள்விப்பட்டேன், உனக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு பதறிக்கிட்டு இருக்கா. அதுக்கப்புறமா நான் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் பேசிட்டேன், உனக்கு ஒரு அப்பார்ட்மெண்ட்டும் ரெடி பண்ணிட்டேன், நீ உடனே அங்க கிளம்பு, உனக்கு அதுதான் சேஃப்ன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. அதை கேட்ட ஃபேங்கும் உனக்கு என்ன ஆச்சு, நான் இங்க நல்லா தான் இருக்கேன், என்னால எப்படி இன்னொருத்தவங்களோட மார்ஷியல் ஆர்ட்ஸ் ஸ்கூல்ல வந்து தங்க முடியும்ன்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கான். அதை கேட்ட ஆனும் உனக்கு என்னடா ஆச்சு, நான் ஒரு பிரைவேட்டான அப்பார்ட்மெண்ட் தானே ரெடி பண்ணியிருக்கேன்னு சொன்னேன், நீ ஏதேதோ உளறிக்கிட்டு இருக்கியே, ஆமா நீ எதுக்காக அவளை ரொம்ப ப்ரொடெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்க, உனக்கு அவளை பிடிக்காத மாதிரி தானே எப்பயுமே பேசிக்கிட்டு இருப்பேன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. அதை கேட்ட ஃபேங்கும் சிரிச்சுக்கிட்டே நீ என்ன உளறிக்கிட்டு இருக்க, நான் எப்போ அப்படிலாம் சொன்னேன், உண்மையை சொல்ல போனா என்ன ஃபயர்ல இருந்து அவ தான் காப்பாத்தினான்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறமா அவன் அந்த ஆனை பார்த்து நீ மறந்துட்டியா, நேத்து தானே என்கிட்ட சொன்ன உனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் இருக்குன்னு, நீ அதை போய் பார்க்கலையான்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்க. அதை கேட்ட ஆனும் டைமை பார்த்துட்டு ஐயோ நான் அதை மறந்தே போயிட்டேன், நான் இங்க இருந்து உடனே கிளம்பணும், நீ உன்னோட உடம்ப பத்திரமா பாத்துக்கோ, நான் இங்க இருந்து கிளம்புறேன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. இதுக்கு அடுத்து அவ அங்க இருந்து கிளம்பி போனோடனே அந்த லூலி சாப்பாடு எடுத்துட்டு ஹாலுக்கு வரான். அங்க வந்து பார்த்தா அந்த பொண்ணு இல்ல. உங்க அக்கா எங்கன்னு சொல்லிட்டு ஃபேங்க கிட்ட கேட்க அவ இங்க இருந்து போயிட்டான்ற மாதிரி சொல்றான். அதை கேட்ட லூலியும் ஓ அப்படியா சரின்னு சொல்லிட்டு மூஞ்ச திருப்பிக்கிட்டு அந்த சாப்பாடு அங்க இருந்து எடுத்துட்டு போறான். ஃபேங்கும் ஆமா நீ எதுக்காக இப்ப மூஞ்ச திருப்பிக்கிட்டு போற, கொஞ்சம் நில்லுன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. லூலி எதுவுமே பேசாம அங்க இருந்து போயிடுறான். இதுக்கு அடுத்த சீன்ல ஹாங்கும் தன்னோட ரூம்ல உட்காந்து வருத்தப்பட்டுட்டு இருக்க போய் அவ கூட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கா. உனக்கு என்ன ஆச்சு, நீ நல்லா தானே இருக்கேன்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்க.
ஹாங்கும் இல்ல, நான் எப்பயுமே தூங்கும் போதெல்லாம் எனக்கு அந்த கெட்ட கனவு வந்துகிட்டே இருக்கு. ஒவ்வொரு தடவையும் அந்த மோசமான ஆளுங்க என்னை தேடி வரும்போதெல்லாம் என்னை காப்பாத்துறதுக்காக ஃபேங்கு அவங்க கூட சண்டை போட்டு காயப்படுறான். இதை நினைச்சா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. அதை கேட்ட போயேவும் நீ ஒன்னும் கவலைப்படாத, ஃபேங்குக்கு இது முத தடவை நடக்கல, நம்ம எதுவா இருந்தாலும் பாத்துக்கலான்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. இதுக்கு அடுத்த சீன்ல ஹாங்கும் ஃபேங்கும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப ரெண்டு பேரும் நான் உன்கிட்ட ஒன்னு சொல்லணும்னு சொல்லிட்டு ஒரே நேரத்துல சொல்ல, முதல்ல நீயே சொல்லுன்னு ஃபேங்கும் சொல்றான். அப்போ ஹாங் என்னை மன்னிச்சிரு, நான் உன்னோட வீட்டை விட்டு அன்னைக்கு வெளியே போகும்போது ரொம்ப கோவமா இருந்தேன். அதுக்கான காரணம் என்னன்னா அந்த போட்டியில ஜெயிச்ச எனக்கு ஓட்டு போடாம ஆப்போசிட் டீமுக்கு நீ ஓட்டு போட்டன்றதுனால தான். ஆனா நான் அதை பொறுமையா உட்காந்து யோசிச்சு பார்த்தேன், உண்மையா ஜெயிச்சது அந்த ஸ்கூலை சேர்ந்தவங்க தான்ன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. அதை கேட்ட ஃபேங்கும் சிரிச்சுக்கிட்டு என்னது அவங்க ஜெயிச்சாங்களான்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்போ ஹாங்கும் அதெல்லாம் விட்டு தள்ளு, உனக்கு இந்த ட்ரெஸ் பிடிச்சிருக்கா, வசதியா இருக்கான்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்க. ஃபேங்கும் அதெல்லாம் நல்லா தான் இருக்கு, ஆமா இந்த ட்ரெஸ்ஸை யார் செஞ்சான்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கான். அதை கேட்டு ஹாங்கும் வேற யாரையும் என் அண்ணன் லூலி தான் செஞ்சான்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. அதுக்கப்புறமா நீ எதை சொல்ல வந்தியே அதை சொல்லுன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. ஃபேங்கும் இங்க பாரு, என்னை மன்னிச்சிரு, நான் உங்களுக்கு ஓட்டு போட்டதுக்கான காரணம் ஒரு வகையில அவங்க தான் எனக்கு முதலாளி, அவங்களால தான் எனக்கு கொஞ்சம் சான்ஸ் கிடைச்சிட்டு இருக்குன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறமா நான் உன்கிட்ட ஒரு மிகப்பெரிய விஷயத்துக்கு மன்னிப்பு கேட்கணும். நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்ண முத நாள் அன்னைக்கு நீ பாய்சனால அஃபெக்ட் ஆன இல்லையா, உண்மையை சொல்ல போனா அது எனக்கு நடந்த அட்டம் தான், அதுல தெரியாதனமா நீ வந்து மாட்டிக்கிட்ட, என் பேரு வெளியே அடி வாங்க கூடாதுன்னு தான் உன்னை என்னோட பாடி கார்டா சேர்த்து இந்த விஷயத்தை கவர் பண்ணன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். அதுக்கு என்ன தயவு செஞ்சு மன்னிச்சிருன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். அதை கேட்டு ஆங்கும் இங்க பாரு, நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான உண்மையை சொல்லணும், நான் சொல்ற உண்மையை நீ நம்புவியான்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கா. இதோட இந்த எபிசோட முடியுது. உங்களுக்கு இந்த எபிசோட் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற பட்டனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நான் உங்களை ஒரு நல்ல வீடியோல எடுத்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஃபன் கைஸ்.